அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வர். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். விருச்சகத்திலிருந்து சுக்கிர பகவானானவர் தனுசு ராசிக்கு மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சப்ஜெக்டுக்கு போறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இவங்க மூணு பேரும் தனுசுலையும், ராசி கும்பத்துல ராகு பகவானும், மீனத்துல சனி பகவானும், அதே மாதிரி மிதுனத்துல குரு பகவானும், சிம்மத்துல கேது பகவானும், விருச்சகத்தில் புதன் பகவானும். மார்கழி பதினாலுக்கு பின் புதன் பகவான் எங்கே வராரு? நம்ம தனுசுக்கு வர்றாரு. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள் மார்கழி அஞ்சுல இருந்து அங்கிட்டு ஒரு முப்பது நாளைக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் சுக்கிரனால் தரப்போகுது? சுக்கிரன்றவர் யாரு? ஆடம்பரமான வாழ்க்கை, ஆஹ் நல்ல சொகுசு வாழ்க்கை, ரெஸ்டாரண்ட்ல போய் ஜாலியா இருக்கிறது, ஒருத்தன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாவே சுக்கிரனோட உதவி வேணும். அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப வாங்க பார்ப்போம். இப்ப அதோட முக்கியமா நா நாடு ரீதியா எந்த மாதிரி அமைப்பு வரப்போகுதுன்னா, சுக்கிரன் தனுசு ராசியில இருக்கும் போதுல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு, ஏன்னா கடகத்துக்கு ஆறாம் இடத்தில் வருது. அப்படிங்கும் போதுல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய ஆபத்துகளும் பாதிப்புகளும் நாடு ரீதியா வரும். என்னன்னு சொல்ல போனா ஆஹ் கவனக்குறைவால் பெரிய சேதங்கள் வாகனங்களுக்கு வரும், அரசு போக்குவரத்துகளுக்கு பாதிப்பு வரும். அப்படி டிரான்ஸ்போர்டேஷன் ரிலேட்டடா ஒரு பெரிய ப்ராப்ளம இந்த அரசாங்கம் இந்த காலகட்டத்துல சந்திக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா அந்த நாலாம் பாவத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து இந்த காலகட்டம் சுக்கிரன் நடக்கிறதுனால, கடகத்துக்கு நான் ஆறாம் இடத்துல இருந்து சுக்கிரன் நடக்கிறதுனால இது மாதிரியான அமைப்புகள். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முக்கியத்துவமும் முதன்மைத்துவமும் கிடைக்கும். பிரபலத்துவமாக இருப்பவர்களுக்கு முக்கியத்துவமும் முதன்மைத்துவமும் அரசியல் ரீதியா முக்கிய அங்கீகாரமும் கிடைச்சிரும். ஏற்கனவே அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்பும், அதே மாதிரி ஸ்ட்ராங்கா உட்கார்ற மாதிரி உள்ள சூழ்நிலை யாருக்கு? பிரபலமா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பிரபலமா இருக்கிற ஒரு சிலர்களுக்கு மன உளைச்சலும் வரும். அது ஒரு இழப்பு மாதிரி கூட நாடு ஒண்ணும் இல்ல, ஒரு இந்தியா லெவல்ல பெரிய ஸ்டாரா இருக்கிறவங்க ஏதாவது அவருக்கு உடல்நல பாதிப்பு, இல்லாட்டி அவருக்கு உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதாவது பாதிப்பு, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி உள்ள அமைப்புகளால நாடு பேசும் பொருளா, அதனால பெரிய பாதிப்புலாம் இல்ல, பேசும் பொருளா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இது உலக ரீதியா டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடா பாதிப்பு வரும். பிரபலங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ளது. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். அதாவது ராசியாதிபதி ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இந்த அமைப்பானது செகண்ட் சான்ஸ் கொடுக்கிற மாதிரி, வாழ்க்கையில ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் புதிதாக நடக்கும், இல்ல மறும மலர்ச்சி கொடுக்கும், புதிய அனுபவங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள வாக்குவாதங்கள்லாம் குறைஞ்சு முடிஞ்ச அளவுக்கு அமைதியா நிதானமா பேசி நீங்களும் உங்கள் தந்தையும் ஒத்து வண உணர்ந்து வர்ற மாதிரி உள்ள அமைப்பு. என்னன்னு சொல்ல போனா தந்தையோட இடத்துல குரு, மூணாம் இடத்துல சுக்கிரன்.
இந்த அமைப்பு தான் ஒரு அதிகப்படியான நல்ல சுபத்துவ பலன்களை கொடுக்கும். நல்ல பவரான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடத்தி கொடுக்கும். எதிர்பாராத திருப்பங்களால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நிறைய பாதிப்புகள் இருக்கும். திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனிடமோ மனைவியிடமோ தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாம இருந்தீங்கன்னாவே பெஸ்ட் விஷயம். அதே மாதிரி இந்த நேரத்துல அப்படி வாக்குவாதம் பண்ணா அதுக்கு நிச்சயம் கோர்ட்டை கேஸு, டைவர்ஸ் இந்த மாதிரி போய் இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வரையும் போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. இது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒத்து உணர்ந்து சேர்ந்தே எடுப்பாங்க. இப்ப நிறைய பேர் பார்த்தாங்கன்னா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, திடீர்னு பிரேக் ஆகும் பாத்தீங்களா, அந்த அமைப்பு. இன்னும் சொல்ல போனா பெங்களூர்ல அந்த ஐடி செக்டர்ல இருக்கும் போதுல இந்த குறிப்பிட்ட காலகட்டம் சேர்ந்து குறிப்பிட்ட காலகட்டம் பிரிஞ்சு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த அமைப்புகளை இதுதான் கொடுக்குது. சரிங்களா? சோ இந்த அமைப்பை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. ஆஹ் திருமண வாழ்க்கைக்கு மட்டும் இது ரொம்ப எதிரா இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அதே மாதிரி இப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இளம் வயதினர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்தாலும் அந்த பேச்சை வந்து உறுதியா நம்ப வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி இளம் வயது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இந்த நேரத்துல ஆப்போசிட் ஜெண்டர்ஸால தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ பிரச்சனையோ வரும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதாவது இது இந்த பிரச்சனைகள் எப்படி வரும்னா, தேவையற்ற தேவையற்ற ஆசை இல்லை, எல்லாமே தேவையான ஆசைகள் தான். அந்த தேவையான ஆசைகள் கிடைக்கிற வயசு, கிடைக்கக்கூடாத வயசு, பக்குவம் அடைஞ்ச வயசு அப்படின்னு இருக்கு. அந்த விஷயங்கள் நடக்கிறதுனாலதான் இந்த அடுத்தடுத்து உள்ள பிரச்சனைகள் சொல்றேன் பாத்தீங்களா, அடுத்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்குது. சரிங்களா? ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டாவே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாற்பது வயதை கடந்த துளாராசியினர்கள் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குறிப்பா சுகர் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, வீக்கம் இருக்கிறவங்க, கட்டி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாங்க. கட்டி, வீக்கம், மஞ்சள் காமாலை, லிவர் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல பாதிக்கிறது தந்தையை பாதிக்காது, உங்களை பாதிக்கும். ஏன்? சுக்கிரன் அஸ்தமனம், ராசியாதிபதி அஸ்தமனம் பெறுவதனால் உங்களை தான் பாதிக்கும், தந்தையை பாதிக்காத அப்படிங்கிற சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா உங்க ராசியாதிபதி ஒன்பதாம் இடத்தை பாக்குறாங்கன்னா தந்தைக்கு பலம் கொடுத்து நீங்க உங்களை டம்மி பண்ணிக்கிற மாதிரி உள்ள அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள். சரிங்களா? ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது வந்து சகோதர சகோதரிகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களோ சண்டைகளோ பிரச்சனைகளோ உருவாக்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அமைப்பை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கட்டடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கட்டடம் சம்பந்தப்பட்ட சிவில் இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி லைன்ல இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்மையிலேயே அற்புதமான காலகட்டம். நிறைய கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸே கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு சுமூகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ஆஹ் கால்நடைத்துறையிலேயோ இல்ல கட்டடம் சம்பந்தப்பட்ட அமைப்புலையோ இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அது சார்ந்த அமைப்புகள்ல நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாயார் வழி உறவினர்களால் நிச்சயம் ஆதாயம் உண்டு. மூணுக்கு பன்னெண்டாம் இடம் தானே சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல அது பாதிக்காது. நிச்சயம் அது மூலியமா நல்ல பலன்களே தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷய சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி செவ்வாய் அஸ்தமனமாகிறார், ராசியாதிபதி சுக்கிரனும் அஸ்தமனமாகிறார். சோ இந்த அமைப்பு உங்களுக்கு வேகம் கொஞ்சம் குறையணும். பத்தாவதுக்கு சனி பகவான் அந்த சுக்கிரன் செவ்வாயை பார்க்கிறார். அப்படிங்கும் போதுல வேகத்தால பல பிரச்சனை, கோபத்தால பல பிரச்சனை, அதீத வேகம் வந்து இந்த காலகட்டத்துல ரொம்ப தவறுதான். அதே மாதிரி பேலன்ஸ் மிஸ் ஆகும் உங்களுக்கு, பேலன்ஸா இருக்க மாட்டீங்க. அதாவது எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கிறது, திடீர் சண்டை பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட அனைத்து விஷயங்கள்லயுமே நீங்க கவனமா இருக்கணும். செவ்வாய் யாரு? எலும்பு, பல், இது சார்ந்த அமைப்பு. வெளியில வந்தோம்னா கரண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு. இதே பொருள் வாழ்க்கையில பார்த்தோம்னா சிவப்பு வாகனங்கள், சிவப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கால்நடைகள்னு பார்த்தா நாய், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இதனால உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதனால்தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையால தான் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல தேவையில்லாம மருத்துவ செலவோ வீண் செலவோ பண்ற மாதிரி இருக்கும். சமயத்துல காவல்துறையிடம் பணம் இழப்பது, இல்லாட்டி எங்கேயாவது பணத்தை ஏமாந்துட்டு சைபர் கிரைம்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல வருமானத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்றதோட என்ன செலவு பண்ணணும், எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனா செலவு பண்ணாம இருக்கிறதே நல்லது. இருக்கிறத சாப்பிட்டு இருக்கிறத அனுபவிச்சுட்டு போவோம், நம்மளால என்ன முடியுமோ அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க போனீங்கன்னா இது ஒரு அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பாதிப்புகள் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? குறிப்பா எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கல்லூரியில இருக்கிறவங்க, ஸ்கூல்ல இருக்கிறவங்க கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு குருவோட தொடர்பு பெற்றிருக்கிறதே எல்லா வகையிலையும் அனுகூலமான பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும். நீங்க நினைச்சதோட அதீத லாபத்தை தரக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, நல்ல கூட்டாளிகள் கிடைக்கிற அமைப்பு. இன்னும் சொல்ல போனா பால் எப்படியும் தயிராகும் அப்படிம்பாங்கல்ல, பால் எப்படி பார்த்தாலும் தயிரா தான் ஆக போகுது. அப்ப அந்த பிளாக் அந்த கிருமிகள் வந்தா தான் பால் தயிராகும். அது மாதிரி யார் யாரெல்லாம் உங்க கூட சேர்ந்தா அந்த தவறுகள் நீங்க செய்வீங்களோ அதை கரகச்சிதமா நீட்டா செய்வீங்க. என்னன்னு சொல்ல போனா சுவாதி நட்சத்திரக்காரர் நண்பர்கள் உங்க பக்கத்துல துளாராசி இல்லாத வேற யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களா வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. காரணம் என்னன்னா இவங்க எல்லா தப்பையும் செஞ்சுட்டு நைஸா விலகிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு உள்ள சூழ்நிலை. ரொம்ப அதிர்ஷ்டக்காரரா இருப்பீங்க சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சகல விதத்துலயும் எல்லா தவறுகளையும் செய்து பிறரை மாட்டி விட்டு இல்லாட்டி அந்த பிரச்சனையில நான் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணி நீட்டா வெளியில வர அளவுக்கு அழகா ஒரு வேலையை பார்த்துட்டு போவீங்க. சரிங்களா? எந்த துறையா இருந்தாலும் நீங்க செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இப்ப நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நியாயம் அநியாயத்துக்கு கட்டுப்பட்டு கரெக்டான வாழ்க்கையில போங்க அப்படிங்கிறத சொல்றேன். படிக்கிற விஷயமா இருக்கட்டும், எழுதுற விஷயமா இருக்கட்டும், இல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கட்டும், இல்ல நண்பர்கள் கூட்டாளிகள் தொழில லாபத்தை பண்றது, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அதே மாதிரி ப்ரொமோஷன், இன்சென்டிவ்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த உலகம் இந்த நேரத்துல உங்களை நம்பும். இப்ப இந்த இந்த நபரா சுவாதி நட்சத்திரக்காரரா, இவர் நல்லவர்ப்பா அப்படின்னு நீங்க தப்பே பண்ணாலும் நல்லவர் அப்படிங்கிற ஒரு பேரும் புகழும் கிடைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம், ராசியாதிபதி அஸ்தமனம். உடம்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க, வேற எதை பத்தியும் சிந்தனை பண்ண வேண்டாம். குறிப்பா பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண் உறுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி லிவர் கிட்னி சம்பந்தப்பட்ட, லிவர் கூட இல்லை கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, இஎன்டி சம்பந்தப்பட்ட அமைப்பு, குறிப்பா தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த அமைப்புகள் எல்லாம் பாதிப்பு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சரிங்களா? உடன் பிறந்த சகோதரர்களை நம்பவே வேண்டாம். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, மூணாம் இடத்துல குரு பாக்குறாரு, எல்லாம் சொன்னாலுமே அது பாதிப்பு தான். அவங்களாலதான் இந்த நேரத்துல பெரிய பெரிய பிரச்சனைகளே நீங்க சந்திக்க போறீங்க. சரிங்களா? அதனால உடன் பிறந்த சகோதரர்களை நம்பவே வேண்டாம். அதனால ரொம்ப ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய ஏமாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, எதிராளிகள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சோ இந்த காலகட்டத்துல நீங்க தோத்துட்டோம், கஷ்டப்படுறோம், அவஸ்தைப்படுறோம், நம்மளோட கடவுள் பார்க்காதா அப்படின்னு புலம்புறதோட மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு சரியான பாதை எது அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து போகணும் அப்படிங்கிறதான் சொல்றேன். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை பத்தி விஷாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல எதுவும் சாதகமான சூழ்நிலைகள் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு திருமண பேச்சை இப்ப தள்ளி போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நான் அதை செய்வேன் அப்படின்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. சரிங்களா? அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா தந்தையாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்க்கணும். குறிப்பா ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்புல தந்தைக்கு பாதிப்பு இருந்தால் நீங்கள் அதை கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். உங்களுக்குமே ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு வரும். வெள்ளை ரத்த ரத்தத்துல சிவப்பு அணுக்கள் குறையிறது, இல்லாட்டி ரத்தம் சுண்டி போறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே உங்களுக்கு இல்லை, நல்லா இருக்கு. உடம்புக்கும் மனதுக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை இல்லை ஒரு ஹாபிஸை உருவாக்கிக்கங்க அப்படிங்கிறத தான் சொல்றேன். சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.